வேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. Sri kuberun TV channel நேயர்களுக்கு டி எம் சௌந்தரராஜனுடைய வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நிகழவிருக்கின்ற சனி பயிற்சி பொதுவாக எவ்வாறு அமையும் மற்றும் அதனை அடுத்து ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனி பயிற்சி எது போன்ற பலன்களை கொடுக்கும் என்பதை இந்த பதிவுகளில் நாம் பார்ப்போம். பொது பலனாக சொல்லக்கூடிய நிலையில் சனி என்பது ஒரு வாயுக்கோள். சனியை பற்றின புரிதல் இருக்கு இருந்த பிறகு நாம் அதற்கு பின்பாக இந்த சனியினுடைய பயிற்சி எவ்வாறு நன்மை தீமைகளை தரவிருக்கின்றன பொதுவாகவும் தனிப்பட்ட ஜாதகத்திற்கும் என்று பார்ப்போம். சனி என்பது ஒரு வாயுக்கோள். சனி என்பது சூரிய குடும்பத்தில் கடைசியாக இருக்கக்கூடிய ஒரு கோள், மந்தகாரகன்னு பேர். அதாவது சனியினுடைய சுழற்சி, தன்னைத்தானே சனி ஒரு முறை சுழற்றிக் கொள்வதற்கு சுற்றி கொள்வதற்கு பத்தரை மணி நேரங்கள் ஆகிறது அப்படிங்கிறது தான் விஞ்ஞானபூர்வமான அறிவிப்பு. அது மட்டும் இல்லாமல் சனி ஒரு வாயுக்கோள் அப்படின்றதுனாலையும் வேகமாக சுழலக்கூடிய தன்மை உடையதாகவும் இருக்கின்ற காரணத்தினாலும் வட்டமாகவும் தட்டையாகவும் இருக்கக்கூடிய கிரகம் இந்த சனி சனி கிரகம் அப்படின்றத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சனி பயிற்சி சரம், ஸ்திரம், உபயம் என்று மூன்று பிரிவுகள் கொண்ட பனிரெண்டு ராசிகளில் ஸ்திர ராசி என்ற அமைப்பில் சனி பகவான் பயிற்சியாக உள்ளார். அதாவது மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி நிகழவிருக்கின்ற இந்த சனி பயிற்சி மகர ராசி அவிட்ட நட்சத்திரத்திலிருந்து அடுத்த கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் மூன்றாம் பாதத்திற்கு பயிற்சியாக இருக்கின்றார் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி இந்த ஸ்திர ராசியில் மற்றும் பஞ்சபூத தத்துவத்தில் காற்று ராசியாக இருக்கக்கூடிய கும்பராசியில் சனி பகவான் அடையக்கூடிய நிலை என்பது மூலத்திரிகோண வீடு அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக ஒரு கிரகத்தினுடைய தன்மையை அறிந்து கொள்வதற்கு ஷட்பல நிர்ணயம் அப்படின்னு ஒன்று தேவைப்படும். அதாவது ஸ்தானபலம், திரிக்பலம், திக்பலம், அயனபலம், சேஷ்டபலம், காலபலம் அப்படின்ட்டு அந்த அந்த ஆறு பலத்தை அடிப்படையாக கொண்டு பார்க்கக்கூடிய நிலையில் இந்த இடத்தில் ஸ்தானபலத்தில் விட சற்று உயர்வாக, அதாவது உச்சபலத்தை விட ஆட்சியடைந்த பலத்தை விட மூலத்திரிகோணம் என்ற அமைப்பை சனி பகவான் அடைகிறார். சனி பொதுவாக ஒரு ஒரு ஜாதகத்தில் நேரடியான ஸ்தானபலம் அடையக்கூடாது, அதுதான் கரெக்ட். ஏன்னா சனி என்பவர் தீய அமைப்புகளை, அதாவது கீழ்நிலை அமைப்புகளை, குடிக்கக்கூடாத திரவ பொருட்களை கொடுக்கக்கூடிய ஒரு காரகத்துவம் கொண்ட கிரகம்தான் சனி. ஸோ இந்த மாதிரி இரும்பு இரும்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகள் எல்லாம் விலையேறக்கூடிய, அதுவும் இல்லாமல் குடிக்கக்கூடாத திரவ பொருள் அப்படின்னு சொல்லக்கூடிய பெட்ரோல், டீசல் போன்ற கழிவு நீர் அமைப்புகள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வாயுவால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும்.
கடந்த ஆண்டு கிட்டத்தட்ட போன சனி பயிற்சிக்கும் இரண்டு மூன்று சனி பயிற்சிக்கும் முன்னால் துலா ராசியில் சனி பகவான் சஞ்சரிக்கும் போது, துலா ராசி ஒரு காற்று ராசி, அதனை அடுத்து இப்போது ஒரு காற்று ராசிக்கு சனி பகவான் பயிற்சியாகிறார். அந்த டைமில் தான் மலேசியாவிலிருந்து கிளம்பின ஒரு ஃப்ளைட் காணாம போன தருணம் இந்த துலா ராசியில் சனி பகவான் சஞ்சரிக்கும் போது தான். அப்போ காற்று ராசியில் சனி பகவான் சஞ்சரிக்கும் போது விமானம், காற்று சம்பந்தப்பட்ட இடையூறுகள் அதிகமாக ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அங்கே உச்சமடைந்திருந்தார் துலா ராசியில். இங்கு மூலத்திரிகோண வீடு என்ற ஒரு ஸ்தான பலத்தை அடைந்திருக்கக்கூடிய சனியால் ஏற்படக்கூடிய விளைவு என்பது இயற்கை சீற்றங்கள் இருக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு இருக்கும் அப்படிங்கிறதையும் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் விவசாய நிலம், கால்நடைக்கு, நோய்க்கு அதிபதியாக சனி பகவான் வருகிறார். தேவையற்ற அமைப்புகளை கொடுக்கக்கூடிய, ஒரு வாழ்நாளிற்கு ஒரு மனிதருக்கு தேவையற்ற அமைப்புகளை கொடுக்கக்கூடியது இந்த சனி பகவான். அதனால இந்த சனி பயிற்சியினுடைய தன்மை என்பது சனியினுடைய வீட்சணம் அதிகமாக இருக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். மழை பொழிவுக்கு பஞ்சம் இருக்காது, நிச்சயமாக மழை நல்லபடியாக வரும். அதே போன்று விவசாயம், கால்நடை அமைப்புகள் செழிப்ப செழிப்படையும். அந்த விவசாயம், கால்நடை என்ற காரகத்துவத்தின் ஒட்டி வரக்கூடிய பெட்ரோல், கெமிக்கல் இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய சனியினுடைய மற்றொரு காரகத்துவங்களும் விலையேற்றமாகத்தான் காணப்படும். எரிபொருளை குறிக்கக்கூடிய, வெப்ப ஆற்றலை குறிக்கக்கூடிய செவ்வாயினுடைய நட்சத்திரம் தான் அவிட்ட நட்சத்திரம். ஆக வருடத்தின் துவக்கத்திலேயே அவிட்ட நட்சத்திரத்திலேயே சனி பகவான் பிரயாணம் செய்வதால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றினுடைய பாதி பகுதிகள் கிட்டத்தட்ட சனிப்பெயர்ச்சி ஆகிய ஆறு மாத காலத்திற்கு நிச்சயமாக இந்த தாக்கம் கண்டிப்பாக இருக்கும். விலைவாசியினுடைய உயர்வு அதிகமாகத்தான் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அவிட்ட நட்சத்திரத்தின் மீது பிரயாணம் செய்யும் போது ஒரு மாதிரியும், சதய நட்சத்திரம் மீது பிரயாணம் செய்யும் போது ராகுனுடைய காரகமான அந்த கெமிக்கல் இது ஓரியன்டான பிரச்சனைகளை உலகளவில் ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயம் மருந்து, மருத்துவம், கெமிக்கலால் ஏற்படக்கூடிய உயர் ரக பொருட்கள் இது அத்தனையும் விலையேற்றம் கொடுக்கக்கூடியது. எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கேமரா, செல்ஃபோன் இதெல்லாமே மிகப்பெரிய அளவிற்கு விலை ஏற்றம் அடையக்கூடிய நிலைமையை இந்த சனியினுடைய பயிற்சிகள் பொது பலன்களாக செய்யும் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று சனியினுடைய பயிற்சியின் காரணமாக சனி எங்கே எந்த இடத்துலலாம் வீற்றிருக்கிறாரோ, அதாவது குச்சனூர் சனீஸ்வரன் கோயிலாக இருக்கட்டும், அதே மாதிரி நம்ம திருநள்ளார் சனீஸ்வரர் கோயிலாக இருக்கட்டும், அவர்களை பிரார்த்தனை செய்வதை காட்டிலும் அந்த சனி பகவானுக்கு அதிதேவதையாக இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரர் அல்லது சிவபெருமானை பிரார்த்தனை செய்வது மிகப்பெரிய மேன்மையை இந்த பயிற்சியின் மூலியமாக எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. சனியினுடைய தாக்கம், அதாவது கீழ்நிலை அமைப்புகள், வறுமையை குறிக்கக்கூடிய, உடல் ஊனத்தை குறிக்கக்கூடிய அமைப்புகள் அத்தனையும் சனியினுடைய தாக்கம். இரும்பு இரும்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகள் சொல்லக்கூடிய அத்தனையும் சனியினுடைய காரகத்துவம். ஆகவே வயதில் மூத்த அமைப்புகள், பெரியவர்கள், அறுபது வயதை தாண்டியவர்கள் அத்தனை பேரையும் குறிக்கக்கூடிய அமைப்புகள் சனியினுடைய காரகத்துவம் அப்படின்றதுனால இந்த அமைப்பில் இருப்பவர்களுக்கும் இயலாதவர்களுக்கும் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு நகர முடியாமல் இருப்பவர்களுக்கும் பொதுவாகவே சனியினுடைய காரகத்துவமாக இருப்பவர்களுக்கு நீங்கள் வேணும் என்கின்ற அளவிற்கு அவர்கள் தேவையறிந்து சில உதவிகளை செய்யும் போது பெரிய அளவிற்கான முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் சனி பகவானால் அடையக்கூடியவர்களாக இருப்பீர்கள். இது எல்லா ராசிக்கும் பொதுவான விதிகள் தான். ஆகவே இயலாதவர்களுக்கு, யாசகம் கேட்பவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வதும், பெரியவர்களால் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்ல முடியாமல் தவிப்பவர்களுக்கு நீங்கள் உதவி செய்தீர்களே ஆனால் சனியினுடைய தன்மை குளிர்ந்து உங்களுக்கு வேணும் என்கின்ற வரத்தை சனி பகவான் அளிப்பார் அப்படிங்கிறதான் உண்மை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடக்கவிருக்கின்ற சனி பயிற்சி துளாராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். பொதுவாக சனி பயிற்சி அப்படிங்கிறது இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அதன் அடிப்படையில் இதுகாலம் வரை ப நான்காம் இடத்தில் அர்த்தாஷ்டம சனியாக இருந்த துளாராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருந்த சனி பகவான் ஐந்தாம் இடத்திற்கு பிரவேசிக்கிறார் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த ஐந்தாம் இடத்திற்கு போகக்கூடிய சனி பகவான் இரண்டு, ஏழு, பதினோராம் பாவகங்களை இந்த ராசிக்கு பார்க்க இருக்கின்றார் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது பத்தாவது பார்வையாக குடும்பம், தனம், வாக்கு ஆகிய இடத்தை சனி பகவான் பார்வையிடுகிறார் அப்படின்றத சொல்லலாம். விருச்சிக ராசியை பார்க்கக்கூடிய சனி பகவான் துலா ராசிக்கு இரண்டாம் பாவகத்தை பார்த்து குடும்பம், வாக்கு, தனம் போன்ற அமைப்புகளை சற்று நிலைகுலைய வைக்கிறார் அப்படின்னு தான் நம்ம எடுக்க முடியும். அதுலேயும் குடும்பம், அதில் ஏற்படக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள், சஞ்சலங்கள் இதையெல்லாம் பார்த்தாலும் கூட ஏழாம் பாவகத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இரண்டு ஏழு ஒரு சேர பார்க்கக்கூடிய நிலை ஏற்படக்கூடிய இந்த சனி பயிற்சி துளாராசிக்காரர்கள் எதிலும் சற்று கவனமாக இருப்பது அவசியம் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறோம். ஏற்கனவே இருந்த நான்காம் இடத்து அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது வண்டி, வாகனம், தாய், அதன் அந்த சுக அமைப்புகள், சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் இருந்த சனி பகவான் தற்போது விலகி ஐந்தாம் இடத்திற்கு செல்லக்கூடிய காரணத்தினால் இந்த குடும்பம் மற்றும் களத்திர பாவகத்தை பார்க்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது. திருமணத்தில் தாமதம் ஏற்பட்டவர்களுக்கு மேலும் சில சங்கடங்கள் ஏற்படுவதற்கும், அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே திருமணமாகி சில பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கும் பிரச்சனை பெரிதாகுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஏழாம் இடம், இரண்டாம் இடம் ஆகிய இரண்டு இடத்தையும் ஒரு சேர சனி பகவான் பார்வையிடக்கூடிய காரணத்தினாலும், அது மட்டும் இல்லாமல் சுயஜாதகத்தில் ஆறு எட்டு போன்ற தசைகள் நடந்து கொண்டிருந்ததே ஆனால் மிகப்பெரிய அளவிற்கு திருமண தடை, திருமணத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள் அந்யோன்ய வெறுப்புகள் இவெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பதினோராம் பாவகம் இரண்டாவது திருமணத்திற்கும் தாமதத்தை கொடுக்கக்கூடிய நிலையை இந்த பதினோராம் பாவகத்தை பார்க்கக்கூடிய சனி உறுதிப்படுத்துகிறார் அப்படின்னு தான் சொல்ல முடியும். எல்லாவற்றிற்கும் மேலாக தனிப்பட்ட ஜாதகத்தில் நல்ல தசாபுத்திகள் நடக்கின்ற காரணத்தினால் பெரிய அளவிற்கு சண்டைகள் வீட்டில் ஏற்பட்டாலும் கூட அது விவாகரத்து அது போன்ற அமைப்புகளில் கொண்டு போய் விடாது அப்படிங்கிறத நாம் எடுத்துக்க முடியும். ஏழாம் இடம் அப்படிங்கிறது தொழில் பார்ட்னர், இதை குறிக்கக்கூடியது ஏழாம் பாவகம். அது மட்டும் இல்லாமல் லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் மற்றும் நண்பர்கள் வட்டாரத்தை குறிக்கக்கூடியது. இரத்த சொந்தம் இல்லாத மூன்றாவது மனிதர்களை குறிக்கக்கூடிய ஒரு பாவகம்தான் ஏழாம் பாவகம். அந்த ஏழாம் பாவகத்தை பார்க்கக்கூடிய சனி பகவான் அவர்களால் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி அவர்களால் சில மனக்கசப்புகளையும் சங்கடங்களையும் ஏற்படுத்துவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. பொதுவாக சனி அப்படிங்கிறதுனாலே நெகட்டிவ் அமைப்புகள் தான் அப்படின்னு சொல்ல முடியும். ஸ்திரத்தன்மையோடு ஸ்திர வீட்டில் காற்று ராசியில மூல திரிகோண வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த சனி பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் இரண்டு ஏழு பதினோராம் இடத்தை பார்க்கிறார். அப்ப இரண்டு ஏழு பதினொன்று அப்படிங்கிறது லாபஸ்தானம், மூத்த சகோதர சகோதரி ஸ்தானம், வயதில் மூத்தவர்கள், தொழிலில் லாப அமைப்புகள், செகண்டரி ஒர்க்கு, அதே மாதிரி செகண்ட் ஒய்ஃபு, இப்போ இதெல்லாம் குறிக்கக்கூடியது இந்த பதினோராம் பாவகம். அதில் சில பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் இந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சி ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு இருக்கு. ஐந்தாம் இடத்தில் சனி போகக்கூடிய காரணத்தினால் பூர்வ புண்ணிய அமைப்புகள் மற்றும் குழந்தைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக மேலோங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறது கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். பள்ளி, கல்லூரி போன்ற அமைப்புகளில் துளாராசிக்காரர்களுடைய குழந்தைகள் படிக்கிறார் படிக்கிறார்களே ஆனால் அந்த அமைப்பின்படி அவர்கள் அங்கிருந்து ஏதேனும் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி கொண்டு வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே அதில் கவனம் தேவை. மற்றும் இந்த குழந்தைகளாகவே துளாராசிக்காரர்கள் இருக்கின்ற பட்சத்தில் அவர்களுக்கு பெரிய அளவுக்கு தொந்தரவுகள் இருக்காது. அடிப்படை கல்வியில் மட்டும்தான் சில பிரச்சனைகள் இருக்குமே தவிர உயர்கல்விகளில் தடைகள் இந்த துளாராசி ஏற்படுத்தி கொடுக்காது அப்படின்றத நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மற்றும் மாறாக இந்த அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜாதகத்தில் தசை நடத்துகிறாரே ஆனால் இந்த சனியும் அந்த அஷ்டமாதிபதியினுடைய காம்பினேஷன் நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் மேலும் சில சிரமங்களை இந்த துளாராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நல்ல ஆதிபத்தியம் நடந்து கொண்டிருந்ததே ஆனால் ஒன்று ஐந்து ஒன்பது கூடையவர்கள் துளாராசியினுடைய சுயஜாதகத்தில் நடந்து கொண்டிருந்ததுன்னா ரொம்ப பிரமாதமான லைஃப் இருக்கும். இதனுடைய தாக்கங்கள் பெரிய அளவிற்கு ஏற்படாது. அப்படியே சிறிய சிறிய பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட பெரிய அளவுக்கு தொந்தரவுகள் ஏற்பட்டு பிரிவு வரைக்கும் போகாது அப்படிங்கிறதையும் இந்த அமைப்புகளை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இரண்டாம் இடம் வாக்கு, தனம், குடும்பம் அப்படின்ற மாதிரி தனஸ்தானத்திற்கும் சனியினுடைய பார்வை இருப்பதால் மிக ரொம்ப ஸ்லோவான இன்கம் தான் இருக்கும். அந்த இன்கம்மை தேக்கி வைக்கக்கூடிய அளவிற்கு பெரிய அளவிற்கான அமைப்புகள் இந்த சனியினுடைய பார்வையால் ஏற்படாது. அதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போன்று ஏனைய கிரகங்களுடைய பயிற்சிகளையும் பார்த்துத்தான் பலன் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் சனி பயிற்சிக்கு அடுத்து வரக்கூடிய குரு பயிற்சி கூட ராசியை துலா ராசியவே பார்க்கக்கூடிய நிலை ஏற்படக்கூடிய காரணத்தினால் நிச்சயமாக ஒரு பேலன்சிங்கான ஒரு அமைப்புகள் தான் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடம் இல்லை. அதனால குருவினுடைய பயிற்சிக்கு பிறகு ஓரளவுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்த ஆண்டு நடக்கக்கூடிய இந்த சனி பயிற்சியினுடைய தன்மை அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கும் உங்களுக்கு இந்த இரண்டாம் இடம், ஏழாம் இடம், பதினோராம் இடத்தை பார்வை செய்யக்கூடிய காரணத்தினால் குடும்ப, தன, வாக்கு அமைப்புகளில் கவனம் தேவை. எதிலும் நிதானத்தன்மையோடு செயல்படுவது அவசியம். ஏற்கனவே வண்டி, வாகனம், வீடு, சுகம், தாய் போன்ற அமைப்புகளில் கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருந்த அர்த்தாஷ்டம சனி உடல் அசௌகரியங்களையும் கொடுத்து கொண்டிருப்பார். அத்தனை அமைப்புகளையும் நீக்கி தற்பொழுது பூர்வீக அமைப்புகள், குலதெய்வ வழிபாட்டில் பிரச்சனைகள் போன்ற இது போன்ற சங்கடங்களை ஏற்படுத்தி கொண்டிருப்பார். எந்த பாவகத்தில் சனி அமர்ந்தாலும் ஏதேனும் இரு பாவங்களை கெடுத்து அதன் மூலியமாகத்தான் பலன் தந்து கொண்டிருப்பார்.
அந்த அமைப்பின்படி அர்த்தாஷ்டம சனியை விட இந்த சனி பரவாயில்லை என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். வீடு, காடு போன்ற பூர்வீக அமைப்புகள், நிலம், விவசாய நிலம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அத்தனையும் இனிமேல் நிவர்த்தியாகி பெரிய அளவுக்கு நல்ல நிலைமையை அடையக்கூடிய ராசிகளில் துளாராசிக்காரர்களும் ஒருவர். ஆனாலும் ஏழாம் இடத்தை இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போவதும், குறிப்பாக துளாராசிக்காரர்கள் விட்டு கொடுத்து போவது மிக மேன்மையான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் அல்லாமல் துலா ராசிக்கு உள்ளே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு சொல்லக்கூடிய விசாகம், சுவாதி, சித்திரை போன்ற நட்சத்திரக்காரர்களுக்கும் தனித்தனி வழிபாட்டினுடைய பலன்களை அனுபவித்து அனுபவித்தீர்களே ஆனால் இது போன்ற சங்கடங்களிலிருந்து நிவர்த்தி செய்து கொள்ள முடியும். அது மட்டும் அல்லாமல் தனிப்பட்ட ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய தோஷ அமைப்புகள், இதில் ஏற்படக்கூடிய ஒரு தோஷ அமைப்புகள் அத்தனையும் நிவர்த்தி செய்வதற்கு ஸ்ரீரங்கநாதனுடைய வழிபாடு துளாராசிக்கு ரொம்ப மஸ்ட்டு. ஸோ கண்டிப்பாக ஸ்ரீரங்கம் வெள்ளிக்கிழமை, அதாவது சுக்கரவாரம்னு சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை ஒரு நாள் முழுக்க ஸ்ரீரங்கத்திலிருந்து தரிசனம் செய்துட்டு வர்றது ரொம்ப பெரிய உத்தமமான பலன்களை கொடுக்கும். சுக்கிரன் அப்படின்றது துலா ராசியை குறிக்கக்கூடியது. அந்த துலா ராசியிலே இருக்கக்கூடிய சித்ரா நட்சத்திரம் அப்படிங்கிறது செவ்வாயை குறிக்கக்கூடியது. இந்த இரண்டும் சேர்க்கை அப்படிங்கிறது வந்து சுக்கிரன்னா பெண்ணை குறிக்கும், பெண்ணா மணப்பெண்ணை குறிக்கும், செவ்வாய்னா மன ஆணை குறிக்கும் அப்படின்றத அடிப்படையில் திருமணம், அதாவது திருமணஞ்சேரி அல்லது திருவிடைமருதூர், அதே மாதிரி திருவேலிமலலை போன்ற சிவன் பார்வதி திருமண ஸ்தலங்களுக்கு சென்று விட்டு வருவது ரொம்ப மிகப்பெரிய உன்னதமான பலன்களை துளாராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தும். சுவாதி நட்சத்திரம் ராகுவோடு இணைந்த பெண் கிரகம் அப்படிங்கிறதுனால புலி மீது அமர்ந்த துர்க்கை வழிபாடு மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அதனை அடுத்து இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்கள் குருவும் சுக்கிரனும் இணைந்து இருக்கக்கூடிய காரணத்தினால் குரு சுக்கிரனுடைய சேர்க்கை கொண்ட ஸ்தலங்கள் எங்கெல்லாம் இருக்கிறதோ, ஆலங்குடியாக இருக்கட்டும், அதே போன்று கஞ்சனூராக இருக்கட்டும், நவகிரகங்களில் அந்த ரெண்டு ஸ்தலங்களாக ஸ்தலங்களுக்கு சென்று விட்டு வருவது மிகப்பெரிய மேன்மையை உண்டாக்கும். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்று விட்டு வருவது மிகப்பெரிய உன்னதமான பலன்களை இந்த துளாராசிக்காரனுடைய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படுத்தும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. துளாராசிக்காரர்கள் தூய வெள்ளை ஆடையை பயன்படுத்தும் போதும் மகாலட்சுமியினுடைய வழிபாட்டை ஃபாலோ பண்ணும் போதும் பெரிய அளவுக்கான உன்னதமான பலன்களை அவர்கள் நேரடியாக அடைவார்கள் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. சனியினுடைய பயிற்சி பெரிய அளவுக்கு கெடுதல்களை பண்ணாது. ஏழாம் இடம் ரெண்டாம் இடத்தை தான் அதிகமாக பாதிக்கக்கூடிய காரணத்தினால் திருமணம், கலத்திரம் போன்ற அமைப்புகளில் கவனமாக இருப்பது மேலும் சிறப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அதனை அடுத்து மேற்கொண்டு இருக்கக்கூடிய கிரக பயிற்சிகளையும் கணக்கில் வைத்துக்கொண்டு பலன்கள் சொல்வது என்பது இன்னும் துல்லிய பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வெறுமன கோச்சாரத்தில் சனியினுடைய பயிற்சி மட்டும் அல்லாமல் அதனை அடுத்து இருக்கக்கூடிய மற்ற விஷயங்களையும் நாம் கவனித்த பலன் சொல்லுமேயானால் இதிலிருந்து கூட குறைய இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் நிச்சயமாக பார்த்து கொள்ள முடியும். கூடுதலாக நல்ல தசை புத்திகள் நடக்கின்ற பட்சத்தில் ஜாதகத்தில் பெரிய அளவுக்கான ஏற்றத்தை இந்த துளாராசிக்காரர்கள் அடைவார்கள். ஆறு எட்டு போன்ற அசுப பாவகங்கள் ரீதியான அமைப்புகள் நடக்குமேயானால் அந்த அமைப்புகள் பெரிய அளவிற்கு இந்த சனியினுடைய பயிற்சிகள் கை கொடுக்காது. ஒரு நியூட்ரலான அமைப்பை தான் கொண்டு போகும் அப்படிங்கிறதுல மனதில் வைத்து கொண்டு செயல்பட வேண்டும். பார்ட்னர்ஷிப் போடும்போதும் சரி, இல்லை டீலர்ஷிப் போடும்போதும் சரி, அந்த டாக்குமெண்ட்டு, செக்கு, பத்திரம் மற்றும் பேங்க் டாக்குமெண்ட்ஸு இதிலெல்லாம் ஒரு முறைக்கு பத்து முறை யோசித்து விட்டு அதில் கையெழுத்திடுவது மிகப்பெரிய ஒரு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். பெரிய பாதகத்தில் சென்று மாட்டி விடாமல் உங்களை காப்பாற்றக்கூடிய அமைப்புகளே அந்த கையெழுத்து போடாமல் இருக்கிறது தான். அதனால் ஒரு முறைக்கு இருமுறை யோசிப்பது நல்லது. பார்ட்னர்ஷிப் இருக்கக்கூடிய ஜாதகரையும் வாங்கி அவருடைய ஜாதகம் நல்லாக இருக்கிறதா இல்லை அவருக்கு ஆறு எட்டு தசாபத்திகள் நடக்கின்றன என்பதையெல்லாம் கணக்கில் கொண்டுதான் நீங்கள் செயல்பட வேண்டும் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நடைபெறவிருக்கின்ற சனிப்பெயர்ச்சி துளாராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.